வணக்கம் நேயர்களே, நான் ஸ்ரீராம் ஸ்ரீனிவாசன். அமரர் திரு சுஜாதா ரங்கராஜன் அவர்கள் எழுதிய ஸ்ரீரங்கத்து தேவதைகள் என்ற கதை தொகுப்பிலிருந்து திண்ணா அப்படின்னு ஒரு கதை. அந்த கதையை தான் இப்போ உங்களுக்காக நான் வாசிக்க போகிறேன். திண்ணா என்கிற திரு நாராயணனை நான் முதல் முதலில் சந்தித்த போது அப்பதான் முளைப்பாலை மறந்திருப்பான் போலிருந்தது. ஏறக்குறைய குழந்தைதான். இவனுடைய அப்பாவும் அம்மாவும் தகரப்பட்டியுமா பாடசாலையில் சேர்வதற்காக சேனங்குளத்திலிருந்து வந்திருந்தான் திண்ணா. அப்பா ஒன்றும் கவலைப்பட்டதா தெரியவில்லை. 8:45 பஸ்ஸை பிடிச்சாதான் சேனங்குளத்துக்கு பின்மால பொழுதாவது போயிடலாம், அவெல்லாம் பார்த்துப்பா வாயேன் என்று மனைவியை அதட்டி கொண்டிருக்க அந்த தாய் விக்கி விக்கி அழுது கொண்டிருந்தாள். பாட்டியிடம், மாமி, அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லாம தான் பிள்ளைய விட்டுட்டு போறோம், பார்த்துக்கோங்க மாமி என்று கெஞ்ச பாட்டியும் அம்மாவும், நீங்க போயிட்டு வாங்கம்மா, பாடசாலையில் 8 ஊருக்கு பார்த்துப்பா, அடிக்கடி ஆத்துக்கு வர சொல்லுங்க, நாங்களும் பார்த்துக்கிறோம். திண்ணா திண்ணா, நான் போயிட்டு வரேன்டா என்று அவள் அவன் கன்னத்தை ரத்தம் தெரிய பிடித்து அழுத்தி விடைபெற்ற போது இளம் பாலகன் அப்போதே ஒருவித முதிர்ச்சியுடன் தான் இருந்தான். அண்ணா போயிட்டு வாங்கோ. அம்மா போயிட்டு வாம்மா, நான் சமத்தா இருக்கேன், அழாதம்மா, எச்சுமி அலமேலு நப்பின்னை எல்லோரையும் விசாரிச்சதா சொல்லுமா என சினிமா பாலகன் போல பேசியது வியப்பாக இருந்தது. ரொம்ப அழகான பையன். ஐயங்கார் குடும்பங்களில் திடீரென்று ஒருவித இரானிய சிவப்பை சந்திக்க முடியும். ரோஜா நிற உதடுகள். அந்த சின்ன வயசிலேயே தன்னுடைய பொறுப்பையும் ஏழ்மையையும் உணர்ந்து கொண்டது போல அந்த குழந்தைக்கு ஒருவித தேஜஸ் இருந்தது. உடனே கட்டி முத்தமிடலாம் போல இருக்கும். ஒரு கன்னி பெண்ணின் பொறாமையாக அடர்ந்த கருங்கூந்தலை சேகரித்து பின்னால் கட்டுக்குடுமையாக வைத்து முன்மண்டையில் அப்பளம் போல சவரம் செய்து நெற்றிக்கு கொஞ்சம் பெருசாகவே தென்கலை நாமம் திருமண் ஸ்ரீசூரணம் இட்டிருந்தான். எங்கள் எல்லோருக்கும் அவனை பிடித்து போய்விட்டது. பாட்டி அவனை வாமன அவதாரம் என்றே நம்பினாள். அவன் பாடசாலையில் உயர்வர உயர்நலம் உடையவன் எவன் அவன் சொல்லும்போதே நம்மாழ்வாரே மறுபடி வந்துவிட்டார் என்று சொன்னாள். இந்த பாடசாலை என்பது சம்பிரதாயமான பள்ளி அல்ல. தாஸ் வீட்டையும் ரவிராவின் வீட்டையும் அடுத்து வடவண்டை பக்கத்தில் 3-4 வீதிகள் தள்ளி இருந்தது. குவளக்குடி சிங்கம் ஐயங்கார் குசி பாடசாலை தென்னாச்சார் சம்பிரதாயத்தை நிலைநாட்டுவதற்காகவே உருவானது. குசி என்னுடைய கொள்ளுத்தாத்தா தாய் வழி மூதாதை. ஐயங்கார்களில் 2 பிரிவு உண்டு, வடகலை, தென்கலை. அடையவளஞ்சான் பெரியார் கட்சிக்காரர்கள் எச்சக்கலை என்று மூன்றாவதையும் சேர்த்து கொள்வார்கள். ஐயங்கார் என்பதே ஒரு விதமான சிறுபான்மைதான். தமிழ்நாட்டில் எத்தனை ஐயங்கார்கள் இருக்கிறார்கள் என்பது பற்றி யாரும் கணக்கெடுத்ததாக தெரியவில்லை.
டிவிஎஸ் இந்து குடும்பங்களின் சில அமைப்புகளான தனியார் துறைகளில் சில நாமங்களை பார்க்க முடியும். மற்றபடி ஐயங்கார்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வெளியே சிதறி இருக்கிறார்கள். பரீட்சைகளில் 90 மார்க் வாங்கி சளைத்து சமூக மாறுதல்களில் சந்தர்ப்பங்கள் கிடைக்காமல் வெளி மாநிலங்களிலோ அல்லது வெளி தேசங்களிலோ இருக்கிறார்கள். இந்த சிதறிய சமூகத்திலும் இரண்டு வகை, வடகலை தென்கலை. தீவிர தென்கலைக்காரர்கள் வடகலையில் பெண்ணெடுக்க மாட்டார்கள், வடகலை நாமம் போட்டு கோவிலில் வணங்க மாட்டார்கள். அதே போல தீவிர வடகலைக்காரர்கள் தென்கலை எல்லாமே கீழ்சாதி, ராமானுஜர் போகிற போக்கில் இழுத்துவிட்ட நாமங்கள் என்று சொல்லிக்கொண்டு தென்கலையை சீண்ட மாட்டார்கள். இரண்டு பிரிவுகளுக்கும் நாமத்தை தவிர வித்தியாசம் என்னவென்று உன்னிப்பாக பார்த்தால் யாருக்கும் தெரியாது என்றே சொல்ல வேண்டும். எனக்கு தெரியும். இதற்கு பகவானுடைய வாத்சல்ய நோக்கங்கள், ஸ்ரீ வைஷ்ணவ மதம் பகவானை பரம காருணிகனாக நம்புகிறதும் வேதாந்த தேசிகரின் தயா சதகத்திலிருந்து கொட்டேஷன்லாம் கொடுத்து விவரிக்க வேண்டும். உழக்கில் கிழக்கு மேற்கு இந்த காலத்தில் இந்த பிரிவுகளின் அபத்தம் புலப்பட்டு சமூக மாறுதல்கள் என்னும் மாருதத்தின் திசையில் மறைந்து போய் தென்கலையோ வடகலையோ சோறு கிடைத்தால் போதும் என்று பெரும்பாலான ஐயங்கார்கள் சீரழிந்து சிதறியிருந்தாலும் உள்ளுக்குள் இந்த கலை வித்தியாசங்கள் இன்றும் உறங்கிக் கொண்டிருப்பது சோஷியாலஜிஸ்டுகளுக்கு மிகவும் பொருத்தமான விஷயம். என்னுடைய சொந்த ஆராய்ச்சியின்படி தென்கலை பையன்கள் ஒன்று அமெரிக்காவில் இருக்கிறார்கள், இல்லை சமையற்காரர்களாக இருக்கிறார்கள். குசி பாடசாலை தென்கலை சம்பிரதாயத்தை நிலைநாட்டுவதற்காக ஏற்படுத்தப்பட்டது. அதன் சரியான காரணம் என்னவோ, சிங்கமையங்கார் தன் வாரிசுகள் சொத்தை ஒழித்து கட்டிவிடுவார் என்கிற பயத்தால்தான். போனஸாக புண்ணியமும் கிடைக்கிறது என்று ஒரு வினோதமான ட்ரஸ்ட் ஏற்படுத்தி தேசாந்திரி கட்டளை, பாடசாலை, லைப்ரரி என்று குழப்பமாக ஒரு உயில் எழுதி வைத்து விட்டுச் சென்றார். எங்கள் குடும்பத்தில் முதல் எழுத்தாளர் இவர்தான் என்று சொல்லிவிட வேண்டும். பத்ரிகாசிரமம் யாத்திரை போயிருந்த பொழுது அதை ஒரு பயணக்கட்டுரை போல எழுதி சொந்த செலவில் விலாசம் பிரஸில் அச்சடித்து புத்தகத்தின் ஒரு காப்பியை நான் படித்திருக்கிறேன். அவர் எழுதிய வில்லிலும் கற்பனை வளம் அதிகமாக இருந்திருக்க வேண்டும். அந்த வில்லை பற்றி இன்றும் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் நடக்கிறது. குசி பாடசாலையின் நோக்கம் ஏழை ஐயங்கார் பிள்ளைகளுக்கு ப்ரிஃபரபிளி தென்கலை வேதம் பிரபந்தம் சொல்லித் தருவது. சிறு வயதிலிருந்தே இவர்களை தேர்ந்தெடுத்து ஹாஸ்டலில் வளர்த்து நல்ல பழக்கங்கள் சொல்லித் தருவது, ஞானம் புகட்டி அவர்களை சில வருஷங்களுக்கு பின் வெளியுலகத்துக்கு விரட்டுவது. விசிஷ்டாத்வைத சித்தாந்தமும் 4000 திவ்ய பிரபந்தமும் புருஷ சுக்தமும் வேத உபனிஷத்துகள் போன்ற ஞானங்கள் எந்த விதத்தில் அந்த பாலகனுக்கு உயிர் வாழ உபயோகம் என்று சிந்திக்கவில்லை சிங்கமையங்கார்.
30களிலேயே அந்த கல்வி அமைப்பில் முரண்பாடு இருந்திருக்கிறது. அதில் பாஸ் பண்ணிவிட்டு வெளியே வருபவர்கள் கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ், மேத்தமேட்டிக்ஸ் தெரியாமல் என்ன ஆனார்கள் என்று இன்று தகவல் இல்லை. இருப்பினும் ஐயங்கார் சாதியில் ஏழ்மை அதிகம் இருந்ததால் வருஷா வருஷம் பிள்ளைகள் சேருவதில் என்னமோ குறைவில்லாமல் இருந்தது. உத்தரவாதமான சோறும் புதன்கிழமை எண்ணெய் சீயக்காயும் 6 மாதத்திற்கு ஒரு முறை பத்தாறு வேஷ்டியும் தீபாவளிக்கு பட்டாசும் கொடுத்தால் பிரபந்தம் என்ன, அரிஸ்டாட்டில் கூட கற்றுக்கொள்ள நிறைய குழந்தைகள் தயாராகவே இருந்தார்கள். அப்படி சேர்ந்த பிள்ளைகளில் ஒருவன்தான் திருநாராயணன். குறுகிய காலத்தில் திண்ணா எல்லோரையும் கவர்ந்து விட்டான். அதிகாலை குளித்துவிட்டு பளிச்சென்ற நாமமிட்டு கொண்டு வீட்டுக்கு வருவான். மாமி, சக்கரத்தாழ்வார் கோயிலுக்கு போகிறேன், எண்ணெய் கொடுத்தா விளக்கேத்திட்டு வரேன். வாடா திண்ணா, இந்தா நேற்றுக்கு அதிரசம் பண்ணியிருந்தது, திண்ணாக்கு அப்படின்னு ஒன்று எடுத்து வச்சிருந்தேன். பாட்டி கொடுத்த தின்பண்டங்களை ஒருவித நாசூக்குடன் ஏழ்மை தெரியாமல் போனார் போகிறது என்றுதான் வாங்கிக் கொள்வான். அதை எப்போது தின்கிறான் என்பது கூட தெரியாது. அவ்வப்போது என் அல்ஜீப்ரா புத்தகத்தை எல்லாம் ரொம்ப தெரிந்தவன் போல பிரித்து பார்ப்பான். என்ன போடுற என்று வச்சுவை விசாரிப்பான். கூடத்தில் இருக்கும் பெரிய கண்ணாடியில் தன்னை பார்த்து கொள்ளவே மாட்டான். திண்ணா கொஞ்சம் பிரபந்தம் சொல்லிட்டு போயேன். அழகாக சம்மணமிட்டு உட்கார்ந்து கணீர் என்ற குரலில் திராவிட வேதம் என்று சொல்லப்படும் பிரபந்தத்தை சொல்வான். அந்த தமிழ் வார்த்தைகளின் தெளிவும் அழகும் யாரையும் மயிர் சிலிர்க்க வைக்கும். சங்கீத குரல். கிளர் ஒளி இளமை கெடுவதன் முன்னம் என்று திருவாய் மொழியும் பொழுது நம்மாழ்வாரே பெருமைப்பட்டிருப்பார். பின்னர் அரையர் கடைக்குப் போய் சாமான்கள் வாங்கி வருவான். பூத்தொடுத்து கொடுப்பான். திருவாராதனம் செய்வான். சில்லறையாக காசு வாங்க மாட்டான். எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கோங்க மாமி, எங்கள் அம்மா வந்ததும் கொடுத்துருங்க. அவனை நேராக பார்க்கும் பொழுது முகத்தில் ஒளிர்ந்த அழகையும் கலக்கும் புன்னகையையும் பார்க்கையில் இது ஒரு அவதாரம்தான் என்று பாட்டி சொல்வதில் விஷயம் இருக்கிறது என்று எனக்கே பலமுறை எண்ணத் தோன்றியது. நான் காலேஜ் முடித்துவிட்டு சென்னையில் ஹாஸ்டலில் சேர்ந்து சில வருஷம் இடைவெளிகளில் திண்ணாவை அதிகம் பார்க்கவில்லை. ஏறக்குறைய 5 வருஷம் கழித்து ஒரு முறை ஸ்ரீரங்கம் சென்றபொழுது திண்ணாவை பற்றி பாட்டியிடம் கேட்டபோது, அது ஏன் கேட்குற, அந்த பிள்ளைய பற்றி நான் சொன்னது பளிச்சுடுத்துடா, அது மானிடப் பிறவியே இல்லை, அவதாரம்தான் என்றாள். என்ன பாட்டி சொல்ற? வாயேன், இன்னைக்கு மத்தியானம் தொண்டரடி பொடியாழ்வார் சன்னதிக்கு. மத்தியானம் தொண்டரடி பொடியாழ்வார் சன்னதியில் வாரம் 4 தினம் உபன்யாசம் நடக்கும். மொத்தம் 3 பேர் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். என் பாட்டி, சன்னதி காப்பாளர், அப்புறம் வரதாச்சாரியார் சுவாமிகளின் மனைவி.
ஆனால் இப்போது போனால் சன்னதி நிரம்பி வெளியே எல்லாம் ஜனங்கள் உட்கார்ந்திருக்க நடுநாயகமாக வரதாச்சாரியார் கொடுத்த பச்சை பட்டுச் சால்வையை போட்டுக்கொண்டு காதில் சிவப்புக்கல் கடுக்கனும் கையில் மோதிரமுமாக குலந்தாங்கு சாதிகள் நாளும் கீழிழிந்து எத்தனை நலந்தானிலாத சண்டாள சண்டாளராகிலும் வலந்தாங்கு சக்கரத்து அண்ணல் மணிவண்ணன் தாளென்றுள் கலந்தார் அடியார்த்தம் அடியார் எம் அடிகளே என்று கணீர் குரலில் பாடிய திண்ணா வளர்ந்திருந்தான். நெற்றி புருவங்கள் வில்லாக வளைந்திருக்க, கன்றுக்குட்டி கண்களுடன் இயற்கையாகவே மையிட்டாற்போலிருக்க, ஒளிரும் பற்கள், ரோஜா ஈறுகள், குரலில் பேஸ் கலந்த வசீகரம். உபன்யாசத்தில் ஏகப்பட்ட பெண்கள் கூட்டம் இருப்பதை கவனித்தேன். அவன் வயசுக்கு மீறியதாகத்தான் இருந்தது. ஜீவாத்மா என்று சொல்லப்படுகிற அல்லது ஆத்மா என்கிற சித் ஞானஸ்வரூபமாக ஜடமாக தனக்குத்தானே தோணக்கூடியதாக இருக்கும் அறிவா மட்டும் இருக்காம அறிவாளியாகவும் இருக்கிறதால ஞானத்தை குணமா உள்ளவன்தான் ஆத்மா. அவன் சொல்வது பெரும்பாலும் பெண்களை கொண்ட அந்த கூட்டத்தினருக்கு புரியாவிட்டாலும் பரவாயில்லை என்று தோன்றியது. அவன் சொல்லும் விதம், குரல், அதன் ஆழம், எப்படி இந்த சிறுவனால் இவ்வளவு சிக்கலான சித்தாந்தங்களை பேச முடிகிறது, எப்படி இதில் பதவிசு குன்றாமல் மிக தீவிரமாக பேச முடிகிறது. இவன் வயசு பிள்ளைகள் கிரிக்கெட் ஆடிக்கொண்டு, சினிமா பார்த்து கொண்டு, சைட் அடித்துக் கொண்டிருக்கும் போது இவனால் எப்படி சுத்த சத்துவம், மிஸ்ர சத்துவம், சத்துவ சூன்யம் என்றெல்லாம் சொல்ல முடிகிறது? இந்த யுகத்துக்கெல்லாம் மதிப்பு இருக்கிறதா? இவன் அவதார புருஷன் இல்லாவிட்டால் என்னவாம்? இவ்வாறெல்லாம் யோசிக்க வைத்தான் திண்ணா. அவன் உபன்யாசத்தை வியப்புடன் கேட்டுக்கொண்டிருந்த அந்த பெண்மணிகளை பார்த்தேன். இளம் பெண்கள், திருமணமானவர்கள், விதவைகள், பாட்டிகள். ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுக்கு மனசுக்குள் குழப்பமாக இருந்த மகாவிஷ்ணு உருவம் தீட்டப்பட்டு திண்ணாவாக தோற்றமளித்ததோ என வியந்தேன். அடுத்த முறை இன்னும் சில வருஷங்கள் கழித்து எனக்கு புதுசாக வேலை டில்லியில் ஆன கையுடன் லீவில் வந்திருந்த போது போயிருந்தேன். அங்கே ராமகிருஷ்ணா மடத்தில் திண்ணாவின் உபன்யாசம் நடந்து கொண்டிருக்க அவன் இன்னும் கொஞ்சம் சிவப்பாக, இன்னும் கொஞ்சம் பளபளப்பாக, குரலில் இன்னும் கொஞ்சம் கம்பீரம் சேர்ந்து கொண்டு திண்ணா ஒரு எதிர்கால சின்மயானந்தாவாக ஆவதற்குரிய அறிகுறிகள் எல்லாம் கண்டேன். இத்துடன் திண்ணாவின் கதை முடிந்திருந்தால் எனக்கு சந்தோஷமாகவே இருந்திருக்கும். அதுதான் இல்லை. போன வாரம் சென்னைக்கு ஒரு கல்யாணத்திற்காக வந்திருந்த போது அந்த கல்யாணத்தில் ஒரு பெண் கமலை பார்க்க வேண்டும் என்று துடித்தாள். அவள் வாழ்வு கமலஹாசனை பார்த்துவிட்டுத்தான் சாபல்யம் அடையும் போல இருந்தது. மேலும் உங்களுக்கு கமலை தெரியும் என்று பேப்பரிலெல்லாம் வருகிறதே என்று ஆரம்பித்து ஏறக்குறைய அந்த நட்பை நிரூபிக்க வேண்டியதாகிவிட்டது. இல்லையெனில் புகுந்த வீட்டில் என் மானம் போய்விடும் போலிருந்தது. டெலிஃபோன் பண்ணியதில் ஒரு ஹிந்தி படப்பிடிப்பில் கமல் வாகினியில் இருப்பதாக தெரிந்தது. இந்த பெண்களெல்லாம் அழைத்துச் சென்று கமலை அவர்கள் முழுசாக பார்த்ததில் அப்படியே பிரமித்துப் போய் ஆட்டோகிராஃப் வாங்கவோ பேசவோ அவர்களால் இயலாமல் சிலை போல் நிற்க சற்று நேரம் கமலுடன் சினிமாவின் அபத்தத்தின் இடைவெளியில் வேர்ல்ட் அக்கார்டிங் டு கேப் பற்றியெல்லாம் பேசிவிட்டு திரும்புகையில் புரொடக்ஷன் பார்த்து கொண்டிருந்த ஒரு இளைஞனை பார்த்த ஞாபகமாகவே இருந்தது. அவனும் என்னையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். சற்று தயங்கிவிட்டு என் அருகில் வந்து, என்னண்ணா எங்கே வந்தேள்? நீ நீங்க நீ அண்ணா தெரியல? திண்ணாவா? தெரியவில்லைதான். கடைசியில் பார்த்தது சேலத்தில். சால்வையும் வைரக்கடுக்கனும் சமகால ராமானுஜர் போல். ஆனால் இப்போது கருகருவென்ற அடர்த்தியான பாணலி கிராப், அனாவசியமாக கழுத்து பகுதியில் எல்லாம் பூவேலை செய்த லக்னோ ஜிப்பா, கழுத்தில் கைக்குட்டை, மைனஸ் செயின், இரு கன்னங்களிலும் பரு கொப்பளித்து ஒரு கன்னம் மட்டும் புகையிலையால் உப்பியிருக்க, உதடுகளில் கருநீல கரை படிந்திருக்க, இடதுகையின் பான்பராக், ஜாப்ராணி தேஜபத்தி, இந்தியா கிங்ஸ் டப்பி. திண்ணா, நீ உபன்யாசம் பண்ணிட்டு இருந்தியே, பிரபந்தம்லாம் சொல்லிட்டு இருந்தியே, அதெல்லாம் ஒரு காலம்னா. இப்போ ராவுகார் படத்துக்கு ப்ரொடக்ஷன் பார்த்துட்டு இருக்கேன். கமல், பூனம் தில்லான், கதை நம்ம கதை தான். கேஜி சார்கிட்ட நமக்கேன் வம்பு அப்படின்னு ஒரு காமெடி போன வருஷம் ஜூப்ளியில் பண்ணிட்டு பாருங்க. நான் தான் ஒரு ஃபெஸ்டிவல் படத்தை உல்டா பண்ணி எழுதி கொடுத்தேன். இந்தியில் 2.5க்கு ரைட்ஸ் வாங்கியிருக்கா. அப்புறம் அந்த விஜிஆர் யூனிட்டில் அவன் தமிழே வேறு மாதிரி மாறி இருந்தது. காப்பி சாப்பிட்றாளா? இல்லைப்பா. சிகரெட்? ஐயோ இல்லைப்பா. அண்ணா எழுதிய கதையெல்லாம் டைம் கிடைச்சா படிக்கிறது உண்டு. ஏதோ ஸ்ரீரங்கத்துக்காராள்லாம் நம்ம நல்ல நிலைமைக்கு வந்தால் சந்தோஷம். நானும் நல்ல நிலைமையில தானே இருக்கேன். உங்கள் சப்ஜெக்ட் கூட ஒன்று பண்ணணும், பெங்களூர் வந்து டிஸ்கஸ் பண்ணணும்னு டைரக்டர் சொல்கிறார். நம்ம சொந்த ப்ரொடக்ஷன்னா. திண்ணா, உனக்கு பிரபந்தம்லாம் ஞாபகம் இருக்கா? திண்ணா எதிர்பக்கம் போய் கொப்பளித்து செத்த புகையிலையை துப்பிவிட்டு திரும்பி வந்து, எல்லாம் மறந்து போச்சுண்ணா என்றான். ஆற்றுக்கு போகிறதுக்கு வண்டி இருக்கா? வண்டி அனுப்ப சொல்லட்டுமா? திரும்பச் செல்லும் பொழுது ஜீன்ஸ் அணிந்த பெண்களுடன் அந்யோன்யமாக ஜோக்கெடுத்து கொண்டிருந்த திண்ணாவின் சாதனையை வீழ்ச்சி என்று என்னால் சொல்ல முடியவில்லை.